வணக்கம். ஜோதிடத்தில் சங்க யோகம் அப்படின்னு ஒரு யோகம் இருக்குங்க. இந்த யோகத்துக்கான பலன் என்ன கேட்டிங்கன்னா, நல்ல செல்வ செழிப்பு, wealth, good spouse and children, நல்ல து துணைவர் அல்லது துணைவி அமைவாங்க. அதே மாதிரி குழந்தைகளும் அன்பான குழந்தைகள், கைண்ட் அன்பானவர், மென்மையானவர், அதே மாதிரி இன்டெலிஜென்ட் அண்ட் லாங் லிவ்டு, நல்லவர், வல்லவர், இது அனை அனைத்துமே இந்த யோகம் தரும். இந்த யோகம் உண்டாகிறதுக்கான காம்பினேஷன் என்னென்னா கொஞ்சம் ரேர் தான். எல்லா ஜாதகத்திலும் நீங்கள் இந்த சங்க யோகம் ஜஸ்ட் லைக் that Gajakesari யோகம் மாதிரி பார்க்க முடியாது. இது வந்து விதி ரெண்டு ஃபார்மில் வந்து ஃபார்ம் ஆகும். ஒன்று வந்து ஐந்து ஆறு லக்கணத்துலேருந்து ஐந்து ஆறு குடையவர்கள் கே ஒருவருக்கொருவர் கேந்திரத்தில் இருக்கணும். கேந்திரங்கிறது ஒன்று நாலு ஏழு பத்து. லக்னத்துலேருந்து கேந்திரத்தில் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இங்கே பாருங்கள், ரிஷப லக்னம் ஐந்து ஆறு குடையவர்கள் சுக்கிரன் மற்றும் புதன். இங்கே ரெண்டாம் வீட்டில் அவர்கள் ஒன்றாம் இடத்துல இருக்காங்க கேந்திரத்தில். அப்போது இது அதே மாதிரி லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும். லக்னாதிபதி சுக்கிரன் நட்பு வீட்டில் இருக்கார், ஆட்சி உச்சம் நட்பு வீட்டில் இருக்கணும். அப்போ லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஐந்து ஆறு குடையவர்கள் கேந்திரத்தில் இருக்கணும். அதே மாதிரி செகண்ட் ரூல் என்னென்னா, லக்னாதிபதி பத்தாம் அதிபதியும் சேர்ந்து, அதே இந்த ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி சுக்கிரன் பத்தாம் அதிபதி சனி சேர்ந்து சரராசியில் இருக்கணும். இப்போ சரம் துலாங்கிறது சரராசி, சரராசியில் இருக்காங்க. ஒன்பதாம் அதிபதியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஒன்பதாம் அதிபதி சனியே தான் உச்சமாக இருக்கார். அப்போ இது இந்த யோகம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். YouTube, Insta, Facebook.